இரண்டு நண்பர்கள் நடந்து சென்றார்களாம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயில் அடிக்குது எல்லா இடத்துலையும். அதே போல் ஒரு இடத்தில் இரவு நண்பர்களும் நடந்து செல்கிறார். உடனே பயங்கரமான மழை வருது. ஒருவன் ஒரு நண்பன் இவ்வாறாக சொன்னானாம், ஐயோ மழையில் நனையிறனே, எங்கள் அம்மா சொன்னாங்க காய்ச்சல் வந்துடும், தலைவலி வந்துடும், எல்லாமே வந்துருமே அப்படின்ட்டு புலம்பிக் கொண்டே இருக்கிறான். புலம்ப ஆரம்பிச்சிடுறான். முத முறையாக மழை பெய்யுது, போகும்போது புலம்ப ஆரம்பிச்சோம்னா நான் நனைஞ்சிட்டேன், என்னுடைய சட்டை அழுக்காயிடுச்சு, எனது இது ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறான். இன்னொரு நண்பன் மழையில் வந்து நனைந்து கொண்டே சிரிச்சுட்டே இருந்தானா. உடனே அவன் கேட்டானா, ஏண்டா மழையில் நின்றுக்கிட்டு சிரிக்கிற? இல்லை நான் குளிக்க தேவையில்லை அப்படின்னா. இரண்டு விதமான விஷயங்கள் இங்கே நடக்கிறது. ஒன்று, நாம் எவ்வாறு நமது வாழ்வை பார்க்கிறோம், இன்னொருவன் எவ்வாறு வாழ்வை பார்க்கிறோம், அவன் வாழ்வில் வருகிற பிரச்சனைகளை எவ்வாறு நாம் பார்க்கிறோம். அன்புக்கு உரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் இந்த ஒரு அடிப்படையான சிந்தனையை நமது வாழ்வில் கொண்டு வரும். இயேசு ஆண்டவர் அதை தான் நமக்கு கற்றுக் கற்றுக் கொடுத்தார். சுற்றிலும் எத்தனையோ நிகழ்வுகள் நமக்கு நடக்கிறது, ஆனால் அது எனக்கு வாழ்வுக்கு மாற்று வழிகளை கொடுக்கிறதா, புதிய சிந்தனைகளை கொடுக்கிறதா? இதுதான் ஆண்டவர் இன்றைய சிந்தனையாக முன்வைக்கிறார். அதை தான் பரிசேயர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், அதை தான் சுற்றி இருந்தவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். அன்புக்கு உரியவர்களே, இன்று அன்னையாம் தாய் திருச்சபை இந்த கருத்தோடு கிறிஸ்தவர்களுடைய சகாய அன்னையினுடைய நினைவு நாளை கொண்டாடி மகிழ்கிறது. புனித அகுஸ்தீனார் இவ்வாறாக சொல்லுவார், மரியன்னை தனது அன்பினாலும் தனது தியாகத்தினாலும் திரு அவைக்கு அதே போல பிள்ளைகளுக்கு உதவும் தாயாக இருக்கிறார். கிறிஸ்துவர்களின் சகாயமே என்று நாம் அந்த புகழ் மாலையிலே சொல்லுகிறோம். அவர் எப்பொழுதுமே உதவக்கூடிய அன்னையாக இருக்கிறார். ஏனென்றால் கிறிஸ்துவர்களின் அன்னையாக இருக்கிற நமது தாய் இயற்கையாகவே தாய் என்று சொல்லுகிற பொழுது உதவக்கூடியவர். அதே போல இயற்கையாகவே தனது பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர், இயற்கையாகவே தனது பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடியவர், இயற்கையாகவே தனது பிள்ளைகளுக்காக முன்னேற்றத்திற்காக முழுவதுமாய் உழைத்து தியானிக்கக்கூடியவர் ஒரு தாயானவர். அந்த தாய்க்கு மேலாக சகாயத்தை செய்யும் தாயாக மரியன்னை இருக்கிறார்கள்.